ஹரிசங்கர் பேசிட்டு போனதுக்கப்புறம் என் மைக் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கீழே இறக்கணும். ஏற்கனவே இது வந்து நடந்தது. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நன்றி சொல்லிடுறேன், ஏன்னா அப்போ தான் அதுதான் மறந்து போயிடும். இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது சொன்ன மாதிரி. இருபத்தி நாலு ஜனவரி புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது இந்த தொகுப்பு வந்தது. இரண்டு வருடத்திற்கு அப்புறம் இந்த
கையில் வச்சுக்கோங்க.
திடீர்னு மைக் மோகன் மாதிரி ஞாபகம் வந்துருச்சு. ஓகே, ஸோ இரண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் ஒர்க் ஆகலையே, என்ன இவ்வளோ பிரச்சனைகளோட இருக்கு நம்ம நேரமா.
உங்களோட.
ஸோ அதுதான் இரண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த தொகுப்பு இன்னும் பேசப்படுது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். அடுத்த விஷயம் வந்து நடுவில் ஒரு சிறுகதை தொகுப்பு வந்து அதில் வந்த விமர்சனங்களாலும் நிறைய போட்டு தாக்குனதுனாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்ததுக்கப்புறம் இது ஒரு ஒரு சுவாசமாக இருக்குது. ஒரு எழுந்து அப்பாடி அப்படின்னு ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு விஷயமா இதை நடத்துறதுக்கு முதல்ல Ethir Veliyeedu மிக்க நன்றி. கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கும் மனுஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. ரொம்ப சிறப்பாக பேசிய இரா பூபாலன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. என்னுடைய பப்ளிஷர் முதல்ல அவங்களுக்கும் Gayathri and Ramji zero degree publishers இதை வெளியிட்ட அவங்களுக்கும் நன்றி. இந்த மாலையில் இவ்வளவு பேர் வந்து ஒரு பொள்ளாச்சி மாதிரி ஒரு நகரத்தில் விடாமல் ஒரு இலக்கிய கூட்டம் நடத்துறது, அதுலேயும் இத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது அதோட ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கும் நன்றி. இந்த ஊன்முகில் மிருகம் இதை வந்து எழுதுனது வந்து சாதாரணமாக ஒரு முகநூலில் எழுதின கவிதைகளாக தான் ஆரம்பிச்சனே தவிர, இது கிட்டத்தட்ட இதில் இருக்க பாதியில் பாதி கவிதைகள் வந்து ஒரு இரவில் இல்லை ஒரு நாளில் எழுதின கவிதைகள், அந்த மாதிரி எழுதின கவிதைகள் தான் நிறைய இருக்கும். எனக்கு வந்து கவிதைகளில் கிராஃப்ட் மேலே அவ்வளவா இன்னும் நம்பிக்கை வரமாட்டேங்குது. கவிதைகள்ங்கிறதே வந்து ஒரு மேக்னஸ், ஒரு உன்மத்தமான விஷயம் அப்படின்னு எனக்கு எனக்கு தோணுது. அது இன்னும் எனக்கு இன்னும் நான் அதில் வளர்ச்சி ஆகணுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அந்த உன்மத்தம் அந்த உணர்வு எழு எழுச்சி இருக்கும்போது மட்டும்தான் ஒரு நல்ல கவிதையா உருமாறுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா அப்படி சர்வசாதாரணமா எழுதின ஒரு கவிதைகள் தான் ஒரு நல்ல இடத்தையும் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் நம்புறேன். திருப்பி திருப்பி ஒரே ஒரு விஷயங்கள் தான் குற்றச்சாட்டாகவும் இருக்கு, பலமாகவும் இருக்கு, பலவீனமாகவும் இருக்கு. இப்ப வந்து காமம் பத்தி பேசுறாங்க, காதல் பத்தி பேசுறாங்க, உடல் பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த அதே புனைவுக்கு அவர் சொன்ன அதே விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஆணுக்கு நிலம் எப்படியோ அப்படித்தான் ஒரு பெண்ணுக்கு உடல் என்பது. உடலை மீறுதல் அல்லது உடலை ஆராதித்தல் எந்த காலத்திலையுமே ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டமாகவும் அதே சமயம் அது ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு இலக்காகவுமே படுது. அப்போ அதை பத்தி பேசக்கூடிய பெண்களை இந்த சமூகம் எப்படி கவனிக்கிறது? இல்லை அந்த பொண்ணே தன்னை பத்தி என்ன நினைச்சுக்கிறா? இல்லை அவளை சுற்றியுள்ள பெண்கள், அப்புறம் அவளை சுற்றியுள்ள ஆண்கள் இதையெல்லாம் எப்படி பார்க்குது அப்படிங்கிறதே ஒரு மீறலுக்கு உண்டான விஷயமா இருக்கு. எதையெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கட்டங்கட்டி வேணான்னு சொல்றோமோ அது மீறல்ல ஒரு போதை இருக்கு. ஒரு கலை வந்து அதை நிகழ்த்துது. நமக்கு எது உயரம் அப்படின்னு தோணுதோ அந்த இலக்கை நோக்கி தான் நம்மளால பயணப்பட முடியுது. அந்த இலக்கு எது அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அடைய முடியாத ஒரு அன்பா இருக்குது. அதனாலதான் பெண்கள் வந்து அதிகமா காதல் கவிதைகள் எழுதுறாங்க, ஆண்கள் வந்து நிலத்தை பத்தி அதிகமா எழுதுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. பொதுவா எல்லாரும் சொல்ற மாதிரி ஆண் பொண்ணும் சரிசமம் அப்படிங்கிறது ஓகே தான், நான் அதை ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா மன ரீதியா பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து ஒரு குழந்தைய ஒரு ஆண் தூக்கிறதுக்கும் ஒரு பெண் தூக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் இந்த கலையில வந்து இந்த புனைவுல வந்து இந்த இடத்துல நம்மளால பேச முடியுது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அப்படியாகப்பட்ட வந்த கவிதைகள் தான் இது. ஆஹ் இதுலயே வந்து இந்த தொகுப்பு முழுவதுமே வந்து நான் எதுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன்னா, தேவதைன்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த தேவதை திரைப்படத்தின் முதல் இருபத்தொம்போது நிமிடத்துக்கு அப்படின்னு சொல்லி அதுல ஒரு கற்பனை கதாபாத்திரம் வரும், சசாங்கன் அப்படின்னு ஒரு கற்பனை கதாபாத்திரம் இருக்கும். இந்த கதைகளில் வரும் கதாபாத்திரங்களை ஆஹ் ஒரு ராஜகுமார் உனக்கு வந்துருவான் அப்படின்னு சின்ன வயசுல சொன்ன ஒரு விஷயங்கள், நம்ம ஃபிக்ஷன்ல படிக்கிற நிறைய கதாபாத்திரங்கள் வந்து நம்ம புனை உலகம்ங்கிறது வேற, நம்ம நனவுலகங்கிறது வேற அப்படிங்கிற ஒரு ஸ்மரணை, அந்த ஸ்மரணைக்கு நம்ம வந்து சேர்றதுக்கே ரொம்ப நேரமாயிடுது, அதாவது நாள் தள்ளி போயிடுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனா இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஊடாடுற விஷயங்கள்ல வந்து கலையும் நம்மளுடைய வார்த்தைகளும் விளையாடுறது தான் ஒரு புனைவா நமக்கு வருது. இந்த இந்த ஊடல், அந்த ஊசலாட்டம் இருக்கு இல்லையா, அது ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு கவிஞருக்கு தேவையான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க வந்து நான் ரொம்ப ப்ராக்டிக்கலா ஆயிட்டேன்னா என்னால எழுதிட முடியாது. இல்லை முழுக்க முழுக்க நான் ஒரு புனை உலகத்துக்கு போயிட்டேன்னா நான் என்னைக்குமே அதுல இருந்து இறங்கி வர முடியாத ஒரு பைத்தியம். இது ரெண்டுத்துக்கும் நடுவுலான ஒரு ஊசலாட்டம் தான் கவிதைகளாகவும் புனைவுகளாகவும் மாறுது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முதல்ல நான் ஒரு வாசகி, வாசகியா இருந்து ஒரு கதை கேட்பவளா இருந்து அதுக்கப்புறம் நான் இது எழுத ஆரம்பிக்கும் போது அதனுடைய படிமங்கள் வந்து எனக்கு அதுல வரிசையா வந்து விழ ஆரம்பிக்குது. அதுதான் இவர் சொன்ன, எனக்கு இது ஒரு குற்றச்சாட்டாவே கூட சொன்னாங்க, நீங்க இன்னும் உங்க கவிதையை படிக்கணும்னா நான் இத்தனை விஷயம் தெரிஞ்சிருக்கணுமா, இதெல்லாம் என்ன, நீங்க சிம்பிளா எழுதக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கேட்டாங்க. அப்படிங்கும்போது எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம அப்படியே எழுதும்போது இது ஏன் நம்ம இதை போய் உள்ள போய் படிச்சா என்ன, அப்படித்தானே நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு புனைவை படிக்கும்போது அதுல கொடுக்குற ஒவ்வொரு விஷயங்களையும் போய் உள்ள போய் பார்த்து படிக்கும்போது நமக்கு ஒரு பரிணாமம் கிடைக்குது, நமக்கு ஒரு ஒரு திறப்பு ஏற்படுது, அதை பத்தின நமக்கு ஒரு கோணம் ஏற்படுது, அப்படித்தானே நம்ம போறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ வந்து இப்படியாகப்பட்ட வந்த கவிதைகள் தான். ரெண்டாவது வந்து கால மாற்றம். ஒரு காலத்துல வந்து ஒரு இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னோட ஸ்கூல்ல ஒரு சுற்றுலா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து கன்னியாகுமரி போயிருந்தேன். நான் ஒரு டென்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு கன்னியாகுமரிக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னை எங்கேயோ தூரத்துலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. யாரோ வந்து சொல்கிறாங்க, அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நான் உடனே பயந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டோம். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கெல்லாம் திரும்பி போயாச்சு. நாங்கள் சேலத்தில் படிச்சுட்டு இருக்கேன், கன்னியாகுமரி வந்திருக்கோம், கன்னியாகுமரியிலேருந்து திருப்பி ஊருக்கு போயாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் ரொம்ப அழகழகான ஃபோட்டோவை என் வகுப்பில் இருக்க ஒரு பொண்ணு வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கா. அதில் இருக்கிறது நான். நான் அதுக்கு முன்னாடி முழுசாக கண்ணாடியில் பார்த்துட்டதே இல்லை என்ன. அந்த பொண்ணு ரொம்ப அழகழகான ஃபோட்டோவாக வச்சுருக்கா. எனக்கு அந்த காலத்தில் ஒரு ஃபோட்டோ, ஒரு பொண்ணோட ஃபோட்டோ வேற யார்கிட்டயோ இருக்குங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷப்படுறதா, துக்கப்படுறதா, கோவப்படுறதா, அவமானப்படுறதானே தெரியல. அந்த மாதிரி ஒரு சமூகம் இருந்தது. ஒரு ஃபோட்டோவை ஒருத்தர் யாரோ வச்சிருக்காங்க அப்படின்னா அது அவ்வளோ பெரிய குற்றமான ஒரு சமூகம். அப்படி ஒரு இடத்துல நம்ம இருந்தோம். இன்னைக்கு வரிசையா ரொம்ப சந்தோஷமா எல்லா பெண்களும் நாங்கள் வந்து போட்டுட்டே இருக்கோம். எங்களுக்கு அந்த மீறல், அந்த மீறல் தான் இது வந்து இது வழியா வருது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் நானே போடுறேன் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அன்னைக்கு சும்மா நாங்கள் நாலு பேர் தோழிகள் போனால் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு நாங்களே கேட்குறோம். எப்போ வந்து ஒரு ஆண் வந்து ஒரு ஃபோட்டோவை வச்சிருக்கிறது தப்புன்னு ஒரு இடம் இருந்ததோ அந்த இடத்துல இருந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இதுவுமே ஒரு வாசிப்புக்கான திறவுகோலாவே வச்சுக்கலாம். இதை வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது முன்னேற்றம்னு பார்ப்பாங்க, பாதி பேர் இது கலாச்சார சீரழிவும்பாங்க, பாதி பேர் இதை பேசி பேசுறது தப்பும்பாங்க. என்னமோ சொல்லிக்கோங்கப்பா, அது உங்க பிரச்சனை, இது பெண்களோட பிரச்சனையே வேற. எங்களுக்கு எங்க உடலை தாண்டி வரணும், எங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, ஆம்பளைங்களுக்கு ஒரே பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன், அத்தனை பிரச்சனையும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எங்களுக்கு எங்க உடலை பார்த்து கொள்வதே பெரிய பிரச்சனை. ஒரு மாசத்துல ஒரு ஒரு மாத சுழற்சி வந்து முதல் தேதியில இருக்கிற இரு ஒரு அதே பெண் இருபத்தி ஏழாம் தேதி இருக்கிறது இல்லை. அவளுக்குள்ள இருக்கிற அந்த மாத சுழற்சிகளே அவளை ரொம்ப படுத்துது. இதுக்கு நடுவுல பிள்ளை பேரு, மனோபாசு அப்படின்னு ஆயிரத்தெட்டு இம்சைகள் இருக்கு. இதுக்கு நடுவுல அவ ஒரு முன்னேற்றத்தை தேடி போறது பெரிய சிரமமா இருக்கு. ஆனா இதெல்லாம் வேணாங்க எங்களுக்கு, இதெல்லாம் தாண்டி நாங்க முன்னேறி போவோம் அப்படின்னு எத்தனையோ விஷயங்கள்ல போனாலும் திருப்பி திருப்பி கீழே வந்து கீழே வந்து இதுக்கு பதில் சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு மேலே ஏற வேண்டியிருக்கு. கீழே இறங்கி மேலே ஏறி ரொம்ப டயர்டா இருக்கு. பரவாயில்ல, நாங்க இதை பத்தி தான் பேசுவோம், எனக்கு இதுதான் வருது, நான் இதுதான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கும் வந்தாச்சு, எழுதியும் ஆச்சு. ஆனா ஆஹ் இந்த கவிதைகளை வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த உன்மத்தத்தினோட என்னால எவ்வளவு எழுத முடியுமோ அவ்வளவு எழுதுனா போதும். ஆஹ் இல்ல இதுக்காக ஒரு கிராஃப்டை வலிஞ்சு ஆஹ் இது இப்படிதான் வரணும், இதுக்கப்புறம் இதை என்டர் பட்டனை தட்டி ஆகணும், அதெல்லாம் ஒரு பழக்கத்துல வர்றது ஓகே தான். ஆனா இது இதுக்காக உட்காந்து நான் ஒரு கவிதை புத்தகத்தை வெளியிடணும் அப்படிங்கிறதுக்காக வலிஞ்சு எழுதுற கவிதைகளால எந்த உபயோகமும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சமா பண்ணாலும் ஒழுங்கா பண்ணலாம், இல்லைன்னா பேசாம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டேன். இப்போ இவர் பேசின கவிதைகள் அத்தனையுமே திருப்பி அந்த இடத்துக்கு போக சொல்லுது, திருப்பி போ, திருப்பி எழுது, திருப்பி போ அப்படின்னு சொல்லி சொல்லுது. ட்ரை பண்ணுறேன், இன்னும் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். எல்லோருக்கும் நன்றி.